வணக்கம். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்களின் 143ஆம் ஆண்டு ஜெயந்தி விழா சென்னை திருவல்லிக்கேணி துளசிங்க பெருமாள் தெருவில் உள்ள பாரதி அவர்கள் வசித்த இல்லத்தில் சிறப்பாக நடைபெறுகின்றது.
உணர்ந்திடு சூழ்கலை வாணர்களும் ஆதுன்று நிகழ்ந்ததனைத்தும் உணர்ந்திடு சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினளாம் எங்கள் தாய். இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினளாம் எங்கள் தாய்.
அனைவருக்கும் வணக்கம். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள் இயற்றிய மகாசக்திக்கு ஒரு விண்ணப்பம். மோகத்தை கொன்றுவிடு, அல்லால் எந்தன் மூச்சை நிறுத்திவிடு. மோகத்தை கொன்றுவிடு, அல்லால் எந்தன் மூச்சை நிறுத்திவிடு. தேகத்தை சாய்த்துவிடு, அல்லால் அதில் சிந்தனை மாய்த்துவிடு. யோக திருத்திவிடு, அல்லால் எந்தன் ஊனை சிதைத்துவிடு. யோக திருத்திவிடு, அல்லால் எந்தன் ஊனை சிதைத்துவிடு. ஏக திருந்துலகம் இங்குள்ளன யாவையும் செய்பவளே. ஏக திருந்துலகம் இங்குள்ளன யாவையும் செய்பவளே. பந்தத்தை நீக்கிவிடு, அல்லால் உயிர் பாரத்தை போக்கிவிடு. சிந்தை தெளிவாக்கு, அல்லால் இதை செத்த உடலாக்கு. சிந்தை தெளிவாக்கு, அல்லால் இதை செத்த உடலாக்கு.
இந்த பதர்களையோ நெல்லாமென எண்ணி இருப்பேனோ? எந்த பொருளிலுமே உள்ளே நின்று இயங்கி இருப்பவளே, உள்ளம் குளிராதோ? பொய்யானவ ஊனம் ஒழியாதோ? கள்ளம் உருகாதோ? அம்மா பக்தி கண்ணீர் பெருகாதோ? வெள்ள கருணையிலே இந்நாய் திருவேட்கை தவிராதோ? வில்ல கரியவளே, அனைத்திலும் மேவி இருப்பவளே. வில்ல கரியவளே, அனைத்திலும் மேவி இருப்பவளே. ஓம் சிவசக்தி. நன்றி, வணக்கம்.
தமிழ் வணக்கங்கள். பாரதியார் பிறந்த நாளில் அவர் வழியில் என் கவி சென்றது இனி மீளாது என்னும் தலைப்பில். தேடினேன் காணவில்லை, தேடினேன் காணவில்லை, சிட்டுக்குருவி சத்தம் தேடினேன் மொத்தமாய் மௌனமானதோ. பசுமை நிற மனங்கள் தேடினேன் வறண்டு வாடியதோ. ஆடலும் தெரு பாடலும் தேடினேன் காலத்தோடு காணாமல் போனதோ. தெளிந்த தண்ணீர் தேடினேன் நெகிழியில் நெருக்கப்பட்டிருந்ததே. மண் வாசம் தேடினேன் சுவாசமும் சிரமமாகிவிட்டதே. சென்றது இனி மீளாதோ? ஆம், சென்றது இனி மீளாது. காலங்கள் மீளாது, ஆனால் கடமைகள் காத்திருக்கிறது. இளைய தலைமுறையை இனிய பாதைக்கு செலுத்த வேண்டிய கடமை. சிதறிய சிட்டுக்குருவிகளை இணைந்த கைகளால் காப்போம். வாழ்வு கொடுத்துவிட்டு வாடியுள்ள மரங்களை வளர்ப்போம். நாம் காணும் முன்னே மறைந்த உலகத்தை காண விழித்திடுவோம். வீழ்ந்ததை எண்ணி சோர்ந்தால் வாழ்வதெப்படி, வாழ்வதெப்படி? மீளாத நினைவுகளிலிருந்து மிளிரும் வருங்காலத்தை மீட்டெடுப்போம். மாற்றம் ஒன்றே மாறாதது, ஆனால் அது உன்னில் தொடங்கினால்தான் உனக்கானதாகவும் இருக்கும். நன்றி.
மகாகவி சுப்பிரமணிய பாரதி அவர்கள் வாழ்க. உள்ளம்.